Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளைங்களுக்குலாம் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம வந்து நார்மலாகவே இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி இந்த மாதிரி செய்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பொங்கல், என் பையன் விட்டுறாங்க பொங்கல் அந்த மாதிரி செய்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியோட நேம் வந்து பாகல்புரி சாரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்ல அழகான பார்டர் மேலே இங்கேயும் இந்த மாதிரி இருக்கும். நல்ல மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி முந்தி இருக்கும். இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் நல்லா டிசைன் போட்ட ஒரு ப்ளவுஸ் வரும். நான் வந்து ஸ்டிச் பண்ணல. மொத்தம் எட்டு கலர்ஸ் இருக்குது. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். தெரியாதவங்க வந்து வாட்ஸ்அப்பில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் நம்மளுடைய சாரி வீடியோ வரும். பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சாரி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா சாரி ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம என்ன செய்யறோம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சோளத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் என்ன வேணால் சட்னி வச்சுக்கலாம். கார சட்னியோ தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி பண்ண போகிறேன். இது எங்கள் வீட்டில் வந்து நைட்டு டின்னருக்கு நான் செய்ய போகிறேன். ஓகே, அது செய்கிறதுக்கு வந்து நான் இந்த டம்ளருக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் டம்ளர் இருந்துச்சு. ஒரு டம்ளரும் கொஞ்சம் கூட இருந்துச்சு சோளம். அதை வந்து நான் எடுத்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவிட்டு நான் இதை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கட்டாயம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். இப்போ நம்ம நைட்டு நான் செய்கிறதுனால காலையில் ஒரு ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரிலாம் நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு பதினொன்றரை அந்த மாதிரிலாம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம செய்ய போகிறோம். நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து நல்ல தண்ணி ஊற்றி நான் கழுவி ஊற வச்சுருக்கேன். இது ஒன்றே கால் கப் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம போடுறதுக்காக நான் வந்து அரை கப்பு நம்ம சாதாரண டிஃபன் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால் இதான் ஃபஸ்ட்டில் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் இது ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு அரை கப்லேருந்து கொஞ்சம் கூட, அது அரை கப்னே வச்சுக்கோங்க, அரை டம்ளர் சாதாரண டிஃபன் அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இது கால் டம்ளர், கால் டம்ளரில் உளுந்து. இதுவும் நான் வந்து இந்த அரிசி உளுந்தெல்லாம் ஒரே நேரத்தில் ஊற வச்சாச்சு. கடைசி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு முன்னால் வெள்ளை அவலை வந்து நல்லா கழுவிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வெள்ளை அவல் ஃப்ளாட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. இது உடனே நமக்கு வந்து என்ன செஞ்சிடும், ஊறிடும். இது எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு எடுத்துட்டோம்னா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நான் வந்து இந்த அரிசி உளுந்து அவல் இந்த மூணையும் இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றியே நீங்கள் அரைக்கலாம். சாதாரணமாக நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்கண்ணே. அப்புறமா தனியாக இதை அரைச்சிக்கலாம். எப் இப்போ நம்ம அந்த அரிசியும் நீங்கள் கிரைண்டரில் போட்டு இது கூட வேணும்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து அரிசி உளுந்து அவல் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கிறேன். இது கால் கப் போட்டுக்கோங்க. அந்த உளுந்து வந்து கால் கப் போட்டிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, இது வந்து நல்லா ஊறிடும். இது அவல், இது வந்து சாஃப்ட்னஸ்க்காக. ஒரு சிலர் வந்து வெந்தயம் போடுவாங்க. உங்களுக்கு வெந்தயம் போடுறது உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சாரி ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த வெந்தயம் பிடிக்காது. எப்போவுமே நான் எதுலேயுமே ரொம்ப வெந்தயம் எடுக்க மாட்டேன். ஓகே, இதை வந்து நம்ம அரைச்சி தண்ணி ஊற்றியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அரைப்பட்டு பார்த்தீங்களா. இதை வந்து ஃபஸ்ட்டில் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ எல்லாருமே திரும்ப ஓல்டு ஜென்ரேஷனுக்கு போயாச்சு. எல்லாம் சோளம் சாப்பிட்றது, கம்பு சாப்பிட்றது, எல்லாருமே வந்து பேக்கில் போயாச்சு. இந்த சோளத்தில் உள்ள தண்ணி வந்து நல்ல தண்ணி தான், அதையும் ஊற்றிக்கலாம். இதே மாதிரி சோளம் வந்து ரொம்ப மையாக அரைக்கணும் கிடையாது, கொஞ்சம் பரபரன்னு இருந்தாலும் ஓகே தான். போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ பணியாரத்தில் போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோளத்தையும் போட்டு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நீங்கள் கிரைண்டில் அரைக்கிறத கொஞ்சம் கூட வச்சு அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரினா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் போட்டு கூட அரைச்சி கிரைண்டரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே போட்டு அரைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த உளுந்துலாம் கொஞ்சம் கூட போட வேண்டியது இருக்கும். அந்த அளவுகள் வந்து ரெண்டு is to ஒன்று. ரெண்டு டம்ளர் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா உளுந்து எடு சாரி சோளம் எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போடுற கொஞ்சம் உப்பு, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுலாம். நம்ம இட்லி மாவுலாம் எப்படி கரைப்போம் அது மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் புளி புளிக்கட்டும். ரொம்ப நேரம் வேணாம், இது வெயில் நேரங்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துலேயே புளிச்சிரும். ஸோ ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நமக்கு சட்னி எல்லாம் வச்சு முடிச்சுட்டு கரெக்டாக இப்போ வந்து மணி ஆறு மணி ஆகுது, எட்டு மணிக்கு நமக்கு டின்னருக்கு இது எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் அரைச்சி வச்சுட்டோம். ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஓகேயா, இப்போ நம்ம இந்த மாவு கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கடலைப்பருப்புலாம் போட்டு வறுத்து, எப்போவுமே நம்ம வந்து பணியாரத்துக்கு என்னென்ன போடுவோம்னு தெரியும்ல, கார பணியாரெலாம் நம்ம செஞ்சுருப்போம். அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகே, ஆயில் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல கடுகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கடிபடும் போது நல்லாயிருக்கும். அதனால் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கட்டாயம் போட்டுக்கோங்க. ரெண்டும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும் லைட்டாக. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இந்த டைமில் நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாவும் சின்ன பீஸ் இஞ்சியும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் கலராக ஆகும்னு கிடையாது. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தாலே போதும். நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சுட்டு கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு கூட நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாவு வந்து நான் வந்து எல்லாமே சேர்க்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டுக்கும் மீதி இருந்துச்சுன்னா எனக்கு காலையிலேயே நான் செஞ்சிருவேன் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் தேவைப்படுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மீதியாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் டூ டேஸ் வச்சுனா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே மொத்தமாக நான் இதை வந்து அது கூட ஆட் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து குழி பணியாரம் செய்ய போகிறோம். பணியாரம் கல் வச்சாச்சு. இதை பணியாரமாக தான் செய்யணும்னு கிடையாது. இது வந்து நீங்கள் தோசையாக கூட பண்ணலாம், நல்லா சூப்பராக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் அந்த குட்டி குட்டி தோசை பேன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை மாதிரி கூட நீங்கள் போட்டுட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி பணியார கல்லை ஃபஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானே மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிட்டு, இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் வந்து திக்காக்கிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. சோளம் வந்து உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை ஊற்றிட்டு நல்லா சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு லிட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் ஆகும். கீழே ப்ரௌன் ஆன பிறகு மாற்றி போட்டு திரும்ப எடுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வேக வெந்துச்சு. அதனால் டக்குன்னு கீழே, அதாவது சென்டரில் இருக்கிறது டக்குன்னு வெந்துடும். அதனால் எல்லாத்தையும் நம்ம மாற்றி போட்டாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். நம்மளுடைய சூப்பரான சுவையான சோள பணியாரம், சோள மாவில் அரைச்சிருக்க பணியாரம். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து அரிசி அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இப்போ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்தில் சாப்பிட்லாம். நமக்கு வந்து பணியாரம் ரெடி ரெடி ஆயிடுச்சு. நான் செகண்ட் பேட்ச் போடுறதுக்கு முன்னால் இதை உங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி காமிச்சிட்டு எல்லாம் என்ன சாஃப்டாக இருக்குது தெரியுமா? அப்படி தொடுறதுக்கு முன்னாலே அப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம சோள பணியாரத்தில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும் சோளத்தில். ஸோ எல்லாருமே கட்டாயமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக எடுங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். நல்லா கட்டியாக தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு? அப்படி ஒரு சாஃப்ட்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சுடுதே, நல்ல ஒரு சாஃப்டாக அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் தோசை கூட செய்யுங்க, ரொம்பவே நல்லா வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக பார்த்தீங்களா, மேலே வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக செம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபைபர் கண்டென்ட்டுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி சோள பணியாரம் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே பிள்ளைங்களுக்கும் பிடிச்சி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனுக்கும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.